வணக்கம். பொதுவாக மனிதர்கள் வந்து நிறைய உணர்வுகளால் கட்டமைக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உணர்வுகள் வந்து அன்பாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், நகைச்சுவையாக இருக்கலாம். இப்படி பல உணர்வுகளின் கட்டமைப்பு தான் வந்து ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம நம்மளோட பல உணர்வுகளின் பிரதிபலிப்பாக தான் படங்களை பார்ப்போம். நிறையா படங்களை வந்து தேட்டரில் பார்க்கும் பொழுது நம்மளை அந்த ஸ்க்ரீனில் பார்ப்போம், மற்றவங்களோட பிரச்சனைகளை அந்த ஸ்க்ரீனில் பார்ப்போம், மற்றவங்களோட சந்தோஷத்தை, அழுகத்தை, அழுகையை, துக்கத்தை, கோவத்தை, ஆத்திரத்தை எல்லாத்தையுமே வந்து ஸ்க்ரீனில் பார்ப்போம். அதுதான் நமக்கும் ஆடியன்ஸுக்குமான, ஸ்க்ரீனுக்கும் ஆடியன்ஸுக்குமான கனெக்ட். நம்ம தமிழ் சினிமா பலவகைப்பட்ட உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தியிருக்கு. நிறைய பேருங்களோட, நிறைய ரசிகர்களோட உணர்வுகளோட அதை ஒன்றா ஒன்று கலந்து அப்படியே வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. சமீபத்த காலமாக நிறைய படங்கள் பார்த்திங்கன்னா அதில் ஒரு முக்கியமான உணர்வாக இருக்கக்கூடிய காதல், காதல் பற்றி சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒரு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து காதல், பார்க்காம காதல், பேசி காதல், பேசாமல் காதல், அவ்வளோ காதல் திரைப்படங்கள் வரும். இப்போ வந்து என்ன ஆயிடுதுன்னா அந்த காதல் திரைப்படங்களை சொல்கிறதுக்கான நடிகர்களோட வயசு வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. இங்கே நம்ம ஒரு ஒருத்தரை ஹீரோவாக ஏற்றுக்கிறதுக்கே ஒரு குறிப்பிட்ட வயசை கிராஸ் பண்ணிடுறாரு. அதுக்கு பிறகு அவருக்கான கதையாக வந்து ட்ரக்ஸும் வெட்டு குத்து கொலை இது பண்ணாதான் அந்த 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 ஹீரோவோட பட்ஜெட்டுக்கு அதான் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே, ஒரு காதல் வச்சு ஒரு நல்ல படம், நல்ல பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னா அதற்கான அந்த பட்ஜெட்டுக்கான ஹீரோக்களே கிடைக்கிறது இல்லை. இது வந்து இண்டஸ்ட்ரியோட மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி காலகட்டத்தில் அப்பப்போ அத்தி பூத்த மாதிரி இருக்கக்கூடிய யங்ஸ்டர், ஏன்னா மேஜராக உள்ள யங்ஸ்டர்ஸ் தான் தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறவங்க. அந்த யங்ஸ்டர்ஸ்க்கான படங்கள் எப்பயாச்சும் ஒன்று ரெண்டு தான் வருது. அது மாதிரி ஒரு படம் தான் லவ்வர். லவ்வர் நான் படம் பார்த்தேன். இந்த வருடத்தோட மிகச்சிறந்த படம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். எத்தனை கனெக்ட், எத்தனை கனெக்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற ஒவ்வொரு யூத் ஆடியன்ஸாக இருக்கட்டும், அதாவது காதலிக்கிறவங்களா இருக்கட்டும், கல்யாணம் ஆனவங்களா இருக்கட்டும், வெவ்வேறு கட்டத்தில் வெவ்வேறு சீனில் வேறு வேறு இடத்துல தன்னை அதோட வந்து ஒத்து பார்த்துக்க முடியும். அப்படி ஒரு படங்க. என்ன மாதிரி என்ன மாதிரி இதை ரசித்து பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து பயங்கரமான ஆச்சரியம். அந்த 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 இயக்குனர் அந்த ஒவ்வொரு தளத்துலேருந்து ஒவ்வொரு கேரக்டரை வந்து செதுக்குன விஷயமா இருக்கட்டும், சின்ன சின்ன பாசிங் கேரக்டர் கூட வந்து வேறு வேறு இடத்துல அப்படியே கனெக்ட் ஆகிட்டே போக முடியும். ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணு ஒரு பொண்ணோட கேரக்டர் ஒன்று வந்திருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னலுக்கும் ட்ரெண்டியாக இருக்கிறதுக்குமான கனெக்டை வந்து அவ்வளோ அழகாக, சாரி அவங்களோட பேர் தெரியல, அவ்வளோ அழகாக அந்த கேரக்டரை வந்து வடிவமைச்சிருக்காரு. இப்படி ஒவ்வொரு விஷயமும் சொல்லிகிட்டே போகலாம். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் ப்ரொடியூசர்களை பற்றி சொல்லி ஆகணும். குட் நைட் குட் நைட்னு ஒரு படம் போன வருஷம் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு நாட்கள் தியேட்டரில் ஆர்கானிக்காக ஒரு ஷோவோட ஃப்ரைடே மார்னிங் ஒரு ஷோவோட ஓப்பன் ஆன படம், சாட்டர்டே அஞ்சு ஷோவாக ஒன்று படம் குட் நைட். அதாவது அசல் வெற்றினா அதுதான். அதை ஒரு படமாகவே ஆறு படத்தோட ஒரு படமாக வந்துச்சு. அது வரைக்கும் அந்த படத்தை வந்து பெருசாக வந்து யாருமே கண்டுக்கலை. வந்த ஒரே நாளில் ஒட்டுமொத்த ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஒத்து ஒட்டுமொத்த ஆடியன்ஸாக இருக்கட்டும், அந்த படத்தை கொண்டு போய் மிகப்பெரிய வெற்றிக்கான இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. போன வருஷத்தோட மிகப்பெரிய ஃபீல் குட் மூவியாக அந்த மூவி வந்துருந்துச்சு. அந்த படம் வெளியாகி கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு நாட்கள். அப்போ வந்து நிறையா சொல்லணும் நம்ம Yuvaraj brother and Mahesh brother ரெண்டு பேரை பற்றி. அவ்வளோ ஒரு அந்த படத்தோட பர்சனல் கனெக்ட் யுவராஜ் பிரதருக்கு. அந்த படம் வந்து வரும்பொழுது நேராக வந்து எடுத்தோன்னே ரிலீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட பேசும்பொழுதே ஃபஸ்ட்டு சேட்டலைட் டிஜிட்டல் முடிச்சிங்களா அப்படின்னு கேட்டேன். பர்டிகுலராக கேட்பேன், விஜய் டிவி சௌரி பிரதர் பார்த்துட்டாரா, ஃபைனல் பண்ணிட்டாரா அப்படின்னு. கண்டிப்பாக ஃபைனல் ஆகிடும். இல்லை இல்லை சேட்டலைட் டிஜிட்டல் முடிக்காமல் வராதிங்க, ஏன்னா இன்றைக்கி வந்து தேட்டருக்களோட பொசிஷன் வந்து என்னவாகவே இருக்குது, எப்போ வந்து ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகி எப்படி வருவாங்க. இல்லை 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 சார், நான் இந்த படம் வந்து கண்டிப்பாக சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் விஜய் டிவி அப்ரோச் பண்ணுறாங்க. நல்ல கண்டென்ட் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. படம் இமீடியட்டாக ஓடிடி சேட்டலைட் விற்கிது. அதுக்கு வந்த பிறகும் வந்து அவ்வளோ ஒரு போராட்டத்தோடு அந்த படம் வந்து ஒரு ஆறு படங்களோட ஒரு படமாக வந்து வெற்றி பெற்று நிற்கிது. அந்த வெற்றி பெற்று நிற்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்து அந்த வெற்றியை நான் வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். இல்லைன்னா சாரி, நாங்கள் வந்து அடுத்த படம் ஷூட்டிங் போயிட்டோம் அப்படின்னாரு. என்ன ஒரு கான்ஃபிடென்ட், என்ன ஒரு கான்ஃபிடென்ட். அடுத்த படத்தோட ஷூ ஷூட்டிங் எங்கே இருந்தாச்சு. இதில் இதில் சக தயாரிப்பாளர் அவர் மகேஷ் பிரதர் தான். அவர் அல்டிமேட். அவர் கூலா, அண்ணா இந்த படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு, எவ்வளோ பணம் கேட்டாலும் வீட்டிலேருந்து தருவாங்க, ஆனால் நான் ஃபர்தராக இந்த படத்துக்கான பணத்தை வீட்டிலேருந்து கேட்க மாட்டேன், எனக்கு குட் நைட் ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த படத்துலேருந்து நீங்கள் பணம் அனுப்ப அனுப்ப நான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னாரு. மிகப்பெரிய மிகப்பெரிய ப்ரெஷர் ஆயிடுச்சு. இது வந்து என்னன்னா படம் நல்லா ஓடுது, நிறையா கலெக்ட் ஆகுதுங்கிறத விட அங்கே ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னா நான் வந்து வேற வீட்டில் இருந்தெல்லாம் பணம் கேட்க மாட்டேன், அப்பா எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுப்பாங்க, நான் ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதோட அமௌண்ட் வந்து எனக்கு வந்து ஷூட்டிங்க்கு வந்துடணுன்றார். மண்டே மார்னிங் ஒரு மெசேஜ் போட்டுருவார், ஒன்றும் அவசரம் இல்லைன்னா வெனஸ்டே ஈவினிங் தான் செட்டில் பண்ண போகிறோம், ஒரு ஐம்பது லட்ச ரூபா அனுப்பிச்சி வச்சிருங்கன்றாரு. அது அதை வந்து என்னென்னா சந்தோஷமாக இருந்துச்சு. படம் போட்ட இடம் பூரா அப்படியே ஃபுல்லாகி போயிட்டே இருந்துச்சு. அப்போது அடுத்தது வந்து அந்த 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 படத்தை அந்த படம் முடிச்சுட்டு லவ்வர்னு ஒரு படம் எடுக்கிறாங்க.
அந்த படம் எடுத்த பிறகு கிட்டத்தட்ட இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு கேட்காத டிஸ்ட்ரிபியூட்டர் யாருமே கிடையாது. ஒருத்த பாக்கி இல்லை. மிக பல கோடி ரூபா எம்ஜியோட பல டிஸ்ட்ரிபியூட்டர்கள் ரிலீஸ்க்கு முன்னாடி கேட்ட படம் லவ்வர். நான்லாம் இப்போ படம் பார்த்துட்டு இந்த படத்தை பற்றி கான்ஃபிடென்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த படத்தை இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு, இந்த படத்தோட செய்திகளை கேட்டதுக்கு பிறகு பல கோடி ரூபா ஆஃபர் பண்ணி அத்தனை டிஸ்ட்ரிபியூட்டர் வேலை பேசும்பொழுது யுவராஜ் பிரதர் வந்து என்கிட்ட சொன்னார், நிறைய ஆஃபர்லாம் வந்துக்கிட்டு இருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் வந்து இந்த படத்தை, நான் லவ்வருங்கிற ஒரு படத்தை வந்து எடுத்துகிட்டு வரும்போது அந்த படத்துக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தீங்க. எனக்கு இந்த படம் எம்ஜி கொடுத்து சம்பாதிக்க வேண்டிய படம் கிடையாது. நான் இந்த படத்தை ஓன் ரிலீஸ் பண்ணுவேன், சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி மூலியமாக ரிலீஸ் பண்ணுவேன்னாரு. அதுக்கு முதல் நன்றி யுவராஜ் பிரதருக்கு. அப்போ கூட எனக்கு வந்து எப்போதுமே வந்து ஒரு சின்னதாக ஒரு செகண்ட் தாட்லேயே இருப்பேன். பிரதர் பார்த்துங்க, எம்ஜி வந்துச்சுன்னா முதல்ல சேஃப்டி ஆகணும், நம்ம நிறைய ட்ராவல் பண்ண போகிறோம், நீங்கள் ரெண்டு கம்பெனியும் சேர்ந்து நிறைய படம் பண்ண போகிறீங்க, நாளைக்கு ஃப்யூச்சரில் கூட பண்ணிக்கலாம், பெரிய எம்ஜி வந்தால் ஆஃபர் வந்தால் விட்டுறாதீங்க, இன்றைக்கி வந்து எம்ஜியில் ஒரு படத்தை கேட்குறதே பெரிய விஷயம். இல்லை சார் நீங்கள் படம் பாருங்க அப்படின்னாரு. நான் போய் ஒரு அந்த படம் பார்த்தேன், லாஸ்ட் சண்டே படம் பார்த்தேன். அப்படி ஒரு எக்ஸலண்ட்டான மூவி, எக்ஸலண்ட்டான மூவி. எனக்கு அந்த படத்தோட ட்ரெய்லரை மட்டும் எனக்கு முன்னாடி காமிச்சார். ட்ரெய்லரில் ஒரு டயலாக் நம்ம சகோதரர் மணிகண்டன் பேசியிருப்பார். அவர் என்ன நடிச்சிருக்காரோ அதை விட மூணு மடங்கு அவரோட குரல் நடிக்குது. என்ன ஒரு கலைஞன், என்ன ஒரு கலைஞன். அதாவது மணிகண்டன்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து இந்த தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல இருந்துக்கிட்டே இருக்க போறார். அப்படி ஒரு அப்படி ஒரு ஒரு சீனுக்கு, ஒரு சாதாரண சீனுக்கு அவ்வளோ ஜீவனா நடித்து அவரால் அந்த சீனை வந்து உயிர் கொடுத்துட முடியுது. உயிர் கொடுத்த சீனை டப்பிங்கில் ஒரு வாய்ஸ் மாடுலேஷனில் ஒன்று பண்ணார் பாருங்க. ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி ஒரு ட்ரெய்லரில் ஒன்று வச்சுருந்தாரு. அதை மட்டும் நான் நாலு தரம் திருப்பி திருப்பி பார்த்தேன். அவ்வளோ உணர்வு பூர்வமாக அந்த எமோஷனை நான் நம்பி நம்பி எல்லாரும் ஏமாத்திட்டேனே ஏமாத்திட்டீங்களேடான்னு சொல்லிட்டு அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு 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 சீனை மட்டும் நான் அப்போவே அவர்கிட்டே சொல்லிட்டு பொறுங்க பிரதர்னு ஒரு ரெண்டு மூணு தரம் திருப்பி திருப்பி பார்த்தேன். அப்படி ஒரு அற்புதமான கலைஞன். இது முடிச்சுட்டு நான் இங்கேருந்து போய் ப்ரிவியூவில் போய் உட்காரும் பொழுது தலைவன் ஷான் ரோல்டன் சார் அவர் கிட்டத்தட்ட ஒரு டெக்னீஷியன் ஒரு படத்தை ரசிகரோட மனோநிலையில இருந்து பார்த்ததை அன்னைக்கு தான் பார்த்தேன். அந்த படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு தல தளபதி அவங்களோட ஹார்ட் கோர் ஃபேனாக இருந்து அவரோட அவரோட என்ட்ரி வந்து ஸ்க்ரீனில் இருந்தால் அவங்க என்ன எனர்ஜியில் இருப்பாங்களோ அந்த எனர்ஜியில் இருந்தார் இசையமைப்பாளர். எடுத்து உட்கார்ந்தோன்னே ஸ்டார்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறார். அது வந்து என்னென்ன, இந்த படத்துக்கும் அவருக்குமான கனெக்ட் என்னங்கிறத வந்து நான் பக்கத்தில் உட்காந்து ஃபீல் பண்ணேன். அது சாதாரண இது கிடையாது. அந்த இந்த படத்தை வந்து அவ்வளோ ஆத்மார்த்தமாக அவ்வளோ சோல்ஃபுல்லாக அதோட மியூசிக் பண்ணியிருக்காரு. முக்கியமான கிளைமேக்ஸ் போயிட்டுருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு இவர் வாசித்த ஒரு பிட்டு, அந்த பிட்டு பர்டிகுலராக அந்த அந்த இதில் வந்து சரியாக சிங்க் ஆகாமல் இருந்துச்சு. உடனே நிப்பாட்டிட்டாரு. இல்லை இல்லை இந்த இந்த பர்டிகுலர் சிங்க் வந்து இது வந்து ப்ராப்பர் சிங்கில் இல்லைன்னு சொல்லிட்டு, ஐயா கிளைமேக்ஸ் போகுது போகட்டும் பார்த்துருவோம்னு சொன்னோம். அந்த மாதிரி ஒரு ஒரு டீம், அந்த டீம் வந்து இவ்வளோ அழகாக இவ்வளோ நேர்த்தியாக ஒரு படத்தை பண்ணி பண்ணியிருக்காங்க. நான் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், எல்லாரும் எல்லார்ட்டையும் அர்ஷத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லவ் டுடே வந்து எப்படி வந்து யூத்தும் பலதரப்பட்ட மக்களும் எப்படி கொண்டாடினாங்களோ அந்த மாதிரியான ஒரு படமாக லவ்வர் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த திரைப்படம் நீங்கள் வந்து ஒட்டுமொத்த ஆடியன்ஸுக்கான திரைப்படமாக நான் பார்க்குறேன். இதில் உள்ள ஒவ்வொரு விஷயமும் உங்களை பர்சனலாக கனெக்ட் பண்ணும். நிறைய பேசிக்கிட்டே போயிடுவேன், நிறைய பகிர்ந்துக்கிறதுக்கு இருக்குது. அதை வெற்றி விழாவில் பகிர்ந்துக்குவோம். நன்றி.